ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பரான ஒரு Gravy ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாத்துக்குமே சூட் ஆகுற மாதிரி இருக்கும். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த உருளைக்கிழங்கு கிரேவியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மளுக்கு கார்த்திகாங்க ஒருத்தங்க லாஸ்ட்டாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க, பீன்ஸ் Gravy ட்ரை பண்ணியிருக்காங்க. Tried this today, it came out very good, thanks for the ரெசிபின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much sister. இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கு கிரேவியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கருகிடக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டது. இது கூடவே 7-8 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்து இதையும் கொஞ்ச நேரம் வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம எள்ளு சேர்க்க போகிறோம். எள்ளு வந்து நம்ம கடைசியில் சேர்த்துக்கலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வறுபட்டதும் 2 டீஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நம்மளுக்கு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும், நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ ஒரு வாணலை வச்சு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ இது கூடவே 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. தோல் எடுத்துகிட்டு அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு அந்த தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா எண்ணெயிலேயே கொஞ்சம் வதங்கி வரும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 4 நிமிஷம் கழித்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு தக்காளி வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். பாருங்கள், நம்மளுக்கு தக்காளி வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். முதல்ல தண்ணி சேர்க்காம ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா திக்காய் வந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கெட்டி பதமாக இருக்கிற மாதிரி தாங்க செய்கிறேன். அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இட்லி, தோசை அந்த மாதிரி செய்கிறதுனா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு பத்தலைன்னா செக் பண்ணி க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இடையில இடையில எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம டேஸ்ட்டான உருளைக்கிழங்கு Gravy ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து கலந்து விட்டு நம்ம பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.